அன்பார்ந்தவர்களே, நாம் திருமறை அல் குர்ஆனை படிக்கின்றோம், அதனுடைய பக்கங்களை புரட்டுகின்றோம், அதனுடைய சூறாக்களை நாங்கள் பாராயணம் செய்கின்றோம், அதனுடைய அர்த்தங்களை நாங்கள் ஒவ்வொன்றாக தேடி படிக்கின்றோம். சில சமயங்களில் நாம் கவலையில் ஆழ்ந்து விடுகின்றோம். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் நாம் மகிழ்ச்சி பேரானந்தத்தில் நாங்கள் மாறிவிடுகின்றோம். அனைத்தும் குர்ஆன் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அத்தோடு ஒரு விடயத்தை கேள்விக்குறியாக முன்வைக்க விரும்புகின்றேன். அதுதான், நாம் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில், படிக்கின்ற நேரத்தில், அதனுடைய பக்கங்களை புரட்டுகின்ற நேரத்தில் இஹ்லாஸை வரவழைத்து கொண்டவர்களாகவா இதை செய்கின்றோம்? ஆம், எம்முடைய எல்லா செயற்பாடுகளுக்கும் நாம் நன்மைகளாக நினைத்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலிகளை எதிர்பார்த்து செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் இஹ்லாஸ் என்பது வேண்டப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இஹ்லாஸ் இல்லை என்றால் சில சமயங்களில் நாம் செய்கின்ற நல்லறங்கள் கூட பாவங்களாக மாறிவிடுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. அல்லாஹ் எம்முடைய நல்லறங்களை அவனுடைய திருமுகத்தை நாடி செய்யக்கூடிய நல்லடியார்களில் எம்மை ஆக்கி அருள்வாயாக. கண்ணியத்துக்குரியவர்களே, பேரறிஞர் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அருள்மறை அல் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அல் இஹ்லாசு ஃபீ கிராஅத்திஹி, குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் இஹ்லாஸ் என்பதனுடைய பொருள் என்னவென்றால், வ ஐ யுரீத பிஹா வஜ்ஹ அல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை அதனூடாக நாடுவதை குறிக்கிறது. வேறு எதையும், வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காமல், மக்களுடைய பார்வை தன் பக்கம் திரும்பாமல் இருப்பதற்கு, மக்கள் தன்னை சிறந்த ஒரு காரி என்று சொல்ல வேண்டும், சிறந்த ஒரு ஆலிம் என்று சொல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் அல்லாஹுடைய திருமுகத்தை நாடியவர்களாகவே அந்த நல்லறங்களை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பது பொருள்படுகிறது. இது சம்பந்தமாக ஒரு நீண்ட ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நான் ஞாபகப்படுத்துகின்றேன், முடியுமென்றால் புரட்டி படியுங்கள். முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதன் முக்கியமான மூன்று நபர்களின் விடயத்தில் அல்லாஹு தாலா தீர்ப்பு நாளில், நியாய தீர்ப்பு நாளில் தீர்ப்பு வழங்குகின்றான். அந்த மூன்று நபர்களில் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் போராடிய போர் வீரர். இரண்டாம் நபர் அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்று, குரானை கற்று, அழகாக அதை ஓதி இவ்வாறு பிறருக்கும் கற்றுக் கொடுத்த அந்த மனிதன். மூன்றாவது நபர் மிகப்பெரிய தர்மகர்த்தாவாக இருந்தவர். ஆக மூன்று பேரையும் அல்லாஹ் நரகில் போடுகின்றான் என்ற செய்தி எம்மை பயத்திலும் பீதியிலும் ஆழ்த்த வேண்டும். வெறுமனே அவர்களை நரகில் போடவில்லை, காரணத்தோடு போடுகின்றான். அவர்கள் மேற்சொன்ன காரியங்களை செய்ததெல்லாம் இஹ்லாஸ் இல்லாமல், உள தூய்மை இல்லாமல் என்ற ஒரு காரணத்தினால் தான் அவர்கள் நரகில் தள்ளப்பட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும்.